நம பார்வதி பதே ஹர ஹர மகாதேவா. தென்னாட்டுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. நமச்சிவாயவே ஞானமும் கல்வியும், நமச்சிவாயவே அறிவிச்சையும், நமச்சிவாயவே நானவின்றேத்துமே, நமச்சிவாயவே நன்னெறி காட்டுமே. திருச்சிற்றம்பலம். மாதவ சிவஞான சுவாமிகள் அருளிய சோமேசர் முதுமொழி வெண்பா, பதிவு நாற்பது, தலைப்பு கல்வி. இதற்கு முனிவர் எடுத்திருக்கிற குறள் வந்து உவப்ப தலை கூடி உள்ள பிரிதல் அனைத்தே புலவர் தொழில் அப்படின்னு சொல்றாரு. அதாவது சில பேரோட நம்ம சந்திச்சு அவங்க கூட இருந்தோம்னா அப்புறம் பிரியும் போது இவங்களை திரும்பி எப்போத்தான் சந்திக்க போகிறோமோ அப்படிங்கிற அளவுக்கு மனசு எண்ணும் அளவுக்கு அவங்க கூட இருக்கிறது நமக்கு வருது அப்படின்னா அதுதான் அவங்கக்கிட்ட இருக்கிற கல்வியுடைய அடையாளம் அப்படிங்கிறத சொல்கிறார். இதற்கு செய்யுளா வந்து நம்மக்கிட்ட முனிவர் சொல்கிறாரு, சம்பந்தர் நாவரசர் பார் பால் கண்டோம் சார்த்து உவப்பதும் பிரிவின் உண்ணு உள்ளுவதும் சோமேசா நம்பி உவப்ப தலைக்கூடி உள்ள பிரிதல் அனைத்தே புலவர் தொழில். கல்வி அப்படிங்கிறது ஒருவன் தான் கற்றற்கு உரிய நூல்களை கற்றல். இந்த கற்கற்கு உரிய கற்றற்கு உரிய நூல்கள் அப்படிங்கிறது அறநூல்கள், நீதி நூல்கள் முதலானவை ஆவன. இந்த செய்யுளை விரித்து பார்த்தோம்னா யாவரையும் அவர் விரும்பி உவக்குமாறு கூடி இனி இவரை யாம் எங்கனம் கூடுதும் என நினையுமாறு நீங்குதலாகிய இந்த தன்மை கற்றறிந்தாருடைய தொழில் அப்படின்னு சொல்றார். திருஞான சம்பந்தமூர்த்தியும் நாயனார் திருநாவுக்கரசு நாயனாரும் கூடி மகிழ்தலையும் நீங்கும் காலத்து இனி எங்கனம் கூடுதும் அப்படின்னு நினைவதும் கண்டறிந்தோம் ஆகலான் அப்படின்னு இதை இவங்க சந்திச்சிட்டு திரும்பி பிரிஞ்சு நேரத்தில் ஒருத்தருக்கு ஒருத்தர் எப்போ சந்திக்க போகிறோமோ அப்படின்னு வருந்தினதை உதாரணமாக எடுத்து நமக்கு சொல்கிறார்.
திருநாவுக்கரசு நாயனார் சிதம்பரத்தில் திருத்தொண்டு புரிஞ்சு வரும் வேளையில ஞானசம்பந்தன் பெருமான் உமையன்னையார் வழங்க ஞானப்பாலுண்ட பேர் அற்புதம் கேட்டு அப்பெருமானை நேரில் காணணும் அப்படின்னு திருவுள்ளம் கொண்டார். சீர்காழிக்கு புறப்பட்டார். சம்பந்த பெருமானும் இதனை கேள்வியுற்று தொண்டர்கள் சூழ எதிர் வந்தார். திருநாவுக்கரசர் நாயனார் சம்பந்த பெருமானை விழுந்து வணங்கவும் சம்பந்த பெருமான் தடுத்திரைஞ்சி அப்பரே அப்படின்னு அழைக்கவும் நாவுக்கரசு நாயனார் அடியேன் அப்படின்னு அருளினார். பிள்ளையார் கழல் வணங்க பெற்றேனென்றரகவப்ப பெருங்க ஞான வள்ளலார் வாகீசர் தமைக்கான பெற்றதற்கு மகிழ்ச்சி பொங்க உள்ள நிறை காதலினால் ஒருவரொருவரை கலந்து உண்மையோடும் வெள்ள நீர் திருத்தோணி வீற்றிருந்தார் கழல் வணங்கும் விருப்பின் மிக்கார் அப்படின்னு பெரிய புராணத்துல சேக்கிழார் பெருமான் நமக்கு எடுத்து சொல்றார். தத்துவ உணர்ச்சிக்கு ஏதுவாக இருக்கிறது அறிவு நூல்களை கற்றல் மிக மிக வேண்டப்படும். நாம் நல்வழி ஒழுகுதலும் பிறர்க்கு உறுதி கூறுதல் அப்படிங்கிறதும் இந்த ரெண்டுமே தொழில் என ஒன்றாய் அடங்குதனால அத்தன்மை அது அப்படின்னு சொன்னார். அத்தன்மை அப்பயனை தரும் தன்மை அப்படின்னு சொல்றாரு. நல்லொழுக்கம் காண்டலானும் தமக்கு மதுரமும் உறுதியுமாய கூற்றுக்கள் நிகழ்வு எதிர்வுகளின் இன்பம் பயத்தலானும் கற்றார் மாட்டு எல்லாரும் அன்புடையவர் ஆவர் அப்படின்னு சொல்லப்படுது. இதனால் கற்றாருடைய உயர்வு கூறப்பட்டு உள்ளது. நற்றா மறையக்கயத்தில் நல்லனம் சேர்ந்தார் போல கற்றாரை கற்றாரை காமுறுவர், கற்பில்லா மூர்க்கரை மூர்க்கர் முகப்பர் முதுக்காட்டில் காக்கை உகக்கும் பிணம் அப்படின்னு சொல்றார். செய்யுள வந்து ஒரு வாட்டி பொழிப்புரையில பார்த்தோம்னா, யாவரும் அவர் விரும்பி உவக்குமாறு கூடி இனி இவரை யாம் என்று சந்திப்போம் என்று நினைக்கும் வண்ணம் நீங்குதலாகிய அந்த தன்மை வந்து கற்று அறிந்தவருடைய தொழில். இதற்கு எடுத்துக்காட்டு சம்பந்தர் அப்பர் ஆகிய இருவரிடத்து இணைந்து மகிழ்தலையும் பிரியும் போது இனி எவ்வாறு சந்திப்போம் அப்படின்னு நினைவதையும் நம்ம கண்டு அறிஞ்சு இருக்கோம் அப்படிங்கிறத எடுத்து சொல்றார். மீண்டும் ஒரு முறை செய்யுளை பார்ப்போம். சம்பந்தர் நாவரசர் பார்க்கண்டோஞ்சு டோம் சார்ந்து உவப்பதும் பிரிவின் உள்ளுவதும் சோமேசா நம்பி உவப்பத் தலைக்கூடி உள்ளப் பிரிதல் அனைத்தே புலவர் தொழில். திருச்சிற்றம்பலம். அடுத்த பதிவில் அடுத்த தலைப்பை சிந்திப்போம். நம பார்வதி பதே. ஹர ஹர மகாதேவா. தென்னாட்டுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. திருச்சிற்றம்பலம்.